ஆண்டாள் திருவடிகளே சரணம். நமஸ்காரம். இந்த பாசுரத்தில் ஸ்வாபதேசமாக சுவாமி வேதாந்த தேசிகனை தான் பாடியிருக்கா ஆண்டாள்னு பார்க்கலாம். வங்கக் கடல் கடைந்த மாதவன். சுவாமி வேதாந்த தேசிகன் சாஸ்திரங்கிற கடலை கடைஞ்சார். வேதம்னு ஒரு கடல், ஆழ்வார்களின் பாசுரங்கள் அப்படிங்கிற ஒரு கடல், ரகசிய அர்த்தங்கள்னு ஒரு கடல். இவைகளை தன்னோட புத்தியையே மத்தாக வச்சுண்டு தன்னுடைய ஆச்சாரியன் அருளை கொண்டு நன்றாக கடைந்து அதிலேந்து சாரத்தை எடுத்து அமிர்தமாக நம்ம எல்லாருக்கும் கொடுத்துருக்கார். அதனால இவர் மாதவன். மாதவன்கிறதுக்கு மற்றொரு அர்த்தம், மா அப்படின்னா மிக பெரிய, தவன் அப்படின்னா தவம் செய்தவர், மிகப்பெரிய தபஸ்வி நம் சுவாமி தேசிகருக்கு இவருடைய ஆச்சாரியன் அப்புள்ளார் கருட மந்திரத்தை உபதேசம் பண்ணார். திருவகீந்திரபுரத்தில் ஒரு மலை மேலே உக்காண்டு அந்த மந்திரத்தை தியானிச்சுண்டு இருந்தார் இவர். உடனே கருட பகவான் பிரத்யட்சமாயிட்டார். ஹயக்ரீவ மந்திரத்தை உபதேசம் பண்ணினார் அவர். அந்த மந்திரத்தையே தியானிச்சுண்டு தபஸ்வியா உட்காண்டிருக்கார். ஒரு நாள் இவருடைய தபசுக்கு மெச்சி லக்ஷ்மி ஹயக்ரீவர் பிரத்யக்ஷமாகிட்டார். தன்னுடைய வாய் லாலாமிர்தத்தை கொடுத்தார். என் நாக்கில் ஹயக்ரீவர் சிம்மாசனம் போட்டுட்டு உட்காண்டிருக்கார் அப்படிங்கிறார் சுவாமி. உடனே வேர்ல்டு ஃபேமஸ் ஹயக்ரீவ சோஸ்திரத்தை பாடுறார். ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. யார் இந்த ஹயக்ரீவர்? எஜுகேஷனுக்கு தேவதை. ஹயக்ரீவருடைய லாலாமிர்தத்தினால தான் நான் நிறைய கிரந்தங்கள் சாதிச்சிருக்கேன் அப்படிங்கிறார். எனக்கு 8 மொழிகள் தெரியும்னு சங்கல்ப சூரியோதயம்ங்கிற கிரந்தத்தில் இவரே சொல்லியிருக்கார். மாமா அப்புள்ளாரின் வம்சாவளி வழியா இவர்கிட்ட லக்ஷ்மி ஹயக்ரீவ விக்கிரக பெருமாள் வந்து சேர்ந்தார். ஒரு தடவை இவர் யாத்திரை போகிற போது ஹயக்ரீவ விக்கிரகத்தையும் எழ பண்ணிட்டு போனார். பாதி ராத்திரி ஆயிடுத்து. கிராமத்தில் ஒரு கடலை வியாபாரி வீட்டு திண்ணையில் தங்கினார். ஹயக்ரீவருக்கு நிவேதனம் பண்ண இவர்கிட்ட ஒன்றுமே இல்லை. சுத்தமான தீர்த்தத்தை நிவேதனம் பண்ணிட்டு படுத்துட்டுட்டார். ராத்திரி அந்த கடலை வியாபாரி, சாமி சாமி, உங்கள் வெள்ளை குதிரையை கட்டுங்கோ சாமி, அது என்னோட தோட்டத்தில் விளைஞ்ச கடலையெல்லாம் சாப்பிட்றது அப்படின்னா. உடனே இவர் அவன்கிட்டேந்தே கொஞ்சம் பாலை வாங்கி ஹயக்ரீவருக்கு நிவேதனம் பண்ணினார்.
மறுபடியும் அந்த வியாபாரி, சாமி சாமி, அந்த குதிரை மேஞ்ச இடத்துலலாம் பொன் விளைஞ்சிருக்கு சாமி அப்படின்னா. அந்த இடத்துக்கு பொன் விளைந்த களத்தூர் அப்படின்னு பேர். இன்னிக்கும் அங்கே ஹயக்ரீவருக்கு கோவில் இருக்கு. ஹயக்ரீவன் இப்படி ஒரு திருவிளையாடலை பண்ணார். தவ வலிமையால ஹயக்ரீவரை பெற்ற இவர் மாதவன். அடுத்த திருநாமம் கேசவன். கிருஷ்ணர் குதிரை வடிவில் வந்த அசுரனை அழிச்சதுனால அவர் கேசவன். அதே மாதிரி இவரும் ஐம்புலன்கள்ங்கிற அசுரர்களாகிய குதிரைகளை தறிக்கெட்டு ஓட விடாம அவைகளை அடக்கி எம்பெருமானின் திருவடி தியானத்திலேயே ஈடுபடுத்துவர். எண்ணிறைந்த இவருடைய சிஷ்யர்களே இதுக்கு சாட்சி. அதனால இவர் கேசவன். அடுத்ததா திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்று இறைஞ்சி. சேயிழையார் அப்படின்னா ஆபரணம். என்ன ஆபரணம்? ஞான பக்தி வைராக்கியங்கிற ஆபரணங்களோட சுவாமியை நம்ம வணங்கி அவருடைய கிரந்தங்களை தியானிச்சுண்டு இருக்கணும். அங்கு அப்பறை கொண்டவாற்றை ஆச்சாரியன் திருமாளிகையிலையும் அவருடைய அடியவர்களுக்கும் கைங்கரியங்கிற பறைய ஒரு பிரபன்னன் ஒரு சரணாகதன் பண்ணணும். அணிபுதுவை பைங்கமலத் தண்டெறியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன முப்பதும் தப்பாமே. அணிபுதுவையில் வாழ்ந்த கோதை பிராட்டி தன்னோட ஆச்சாரியரான பட்டர்பிரானை முன்னிட்டுண்டு திருப்பாவை முப்பதையும் தப்பாமல் சொல்லணும்னு சொன்னது போல பிரபன்னர்களாகிய நாமும் நம்முடைய ஆச்சாரிய ஸ்மரணையோடும் சுவாமி தேசிகர் அருளிய ஸ்ரீ சுக்திகளையும் தியானிச்சுண்டு இருக்கணும். அப்படி இருந்தா செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். நம் சுவாமி தேசிகன் திருமாலினுடைய அவதாரம். அவர் செல்வத் திருமால். அவரோட திருவடி தியானத்திலேயே ஒவ்வொரு பிரபன்னனும் இருந்தா இங்கும் அங்கும் எங்குமே தூப்புல் பிள்ளையின் திருஅருள் பெற்று சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லி அடியேன் இந்த பாசுரத்தை சோபதேசத்தை நிறைவு செய்கின்றேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக.